இந்தியாவின் மிகப்பெரிய பலம் மக்கள் அனைவரும் ஒன்றிணைவதுதான் என்பதே காங்கிரஸ் கட்சியின் நெறிமுறை என கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சர்வதேச மனித ஒருமைப்பாடு தினமாக ஐநா சபையால் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி இன்று விஜய் வசந்த் எம்பி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கருணை, இரக்கம் மற்றும் ஒற்றுமை உள்ளிட்டவை வெறும் லட்சியங்கள் அல்ல, செயல்கள் என்பதை சர்வதேச மனித ஒருமைப்பாடு தினம் நமக்கு நினைவூட்டுவதாக கூறியுள்ளார். மகாத்மா காந்தியின் அகிம்சை மற்றும் நல்லிணக்க கொள்கை, பண்டித ஜவஹர்லால் நேருவின் அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வையின் மதிப்பீடுகள் ராகுல் காந்தியின் இந்தியா ஒற்றுமை யாத்திரையில் பிரதிபலித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுடன் நடந்து அவர்களின் வலிகளை கேட்டு நம்பிக்கை அளிக்கும் வகையில் அவர்களுடன் ராகுல் காந்தி நின்றதை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். இதயங்களை ஒன்றிணைத்து வேற்றுமைகளை சரி செய்து மக்களை ஒன்றிணைப்பதே இந்தியாவின் மிகப்பெரிய பலம் என்றும் அந்த நம்பிக்கையே காங்கிரஸ் கட்சியின் நெறிமுறை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.